இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான மஞ்சள் நிற பூக்களுடைய பேர் False Damiana. Damiana flowers நல்ல ஒரு மூலிகை தாவரம். இது மூலிகை தாவரம் கிடையாது, அதுக்காக False Damiana அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. மற்றும் இதற்கு butter cup flower, sage rose, yellow oleander அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குங்க. இதோட பொட்டானிக் நேம் டார்னரா உல்ஃபியோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. விதைகள் மூலம் ஈஸியாக வளரக்கூடியது. சின்ன செடியாக இருந்தாலும் நல்லா வெல் ட்ரைன் சாயிலில் வைக்கும்பொழுது நிறைய அதிகமான பூக்களை கொடுக்குங்க. அழகுக்காக வளர்க்கப்படும் தாவரம். கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிற இடத்துல, அதாவது செமி ஷேடில் வச்சா ரொம்ப அழகாக வளருங்க. பூச்சி தாக்கலெல்லாம் அதிகமாக இருக்காது. முக்கியமாக நம்ம காய்கறிகள் வளர்க்கும் போது இதை பக்கத்தில் வச்சோம்னா பாலினேஷனுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.